வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வந்துட்டோம் எஸ்டேட்க்கு. இப்போ 3 நாளாக கொழும்புல இருந்தோம். இப்போ நாங்கள் நேற்று நைட்டு வந்தோம், ஒரு 9 மணி இருக்கும். இங்கே வந்தால் நல்லா வித்தியாசம் தெரியுது. அங்கே கொஞ்சம் சூடாக இருந்தது, அங்கேயும் மழை தான் பெய்யுது. ஆனால் இங்கே வந்தோம் நல்லா குளு குளுன்னு குளிருது. என்னால் நைட்டு படுக்கவே முடியல. காலில் சாக்ஸ் எல்லாம் போட்டு படுத்தோம், அப்படி சில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காற்று அப்படியே அடிக்குது, மழை தூரி ஈரமாக இருக்குது. இது என்ன காத்துன்னு தெரியல. ஆடி மாசம் காத்து அடுத்த மாசம் தான் வரும்னு நினைக்கிறேன். நான் சில நேரத்துல முன்னாடியே வந்தா வரலாம். இந்த பழங்களை பாருங்களேன் எவ்வளவு கொட்டி இருக்குது. இந்த ஜம்பு மரத்துல பாருங்க, வாங்க காட்டுறேன். பழம் அப்படி காத்துல கொட்டி இருக்குது, எல்லாமே கொட்டிடுச்சு இருக்குது. ஆனா இன்னும் வாங்க பார்க்கலாம். நாங்க நினைச்சோம் இந்த வாட்டி நல்லா மாம்பழம் எல்லாம் வரும், சீசன் நல்லா மாம்பழம் சாப்பிட்டு. ஆனா காத்துக்கே எல்லாமே கொட்டி ஏமாந்து போற மாதிரி ஆயிடுச்சு. பழம்லாம் ஒன்றும் இல்லை மரத்துல பாருங்க. இங்க பாருங்க, பெரிய பெரிய ஜம்பு காய் இருக்குது.
Water apple.
அதான் வாட்டர் ஆப்பிள் இதோ இருக்குது. இந்த கிளை முறிய போகுதுன்னு நினைக்கிறேன், வெயிட்ல தொங்குது, நல்லா இறங்கி இருக்குது கீழே. இதை நிக்கிறாங்க பாருங்க அத்தை அங்க அப்படின்ட்டு வெளியே வர்ற பயம். ஒவ்வொரு மரமா செக் பண்ணிட்டு வரோம், இருக்கிற காயெல்லாம் ஒழுங்கா இருக்குதான்னு. இங்க பாருங்க. ஆனா இது நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கும், காத்துக்கெல்லாம் விடாதுன்னு நினைக்கிறேன், நம்புறோம். நல்லா வச்சிருக்குது கொடம்புளி காய்.
கொடம்புளி
இன்னும் கலர் தான் பழுக்கல, பழுத்துச்சுன்னா நல்லா சகப்பு சகப்பா அழகா இருக்கும்.
அது இன்னும் எப்படியும் ஒரு மாசம் ஆகும். இந்த சைடு வந்து பாரு எவ்வளவு காய் இருக்கு இங்க.
மழை தூருது,
இப்போ
மழை தூருது.
எவ்வளோ காய் இருக்குது.
இங்க பாருங்க மச்சா, இந்த பப்பாயால பூ வருது.
இது பண்ணி தப்பிச்சது
தப்பிச்சது இதெல்லாம், அதெல்லாம் அடிச்சு வந்திருக்குது. இதுவும் தப்பிச்சது தான் போல.
இல்ல, இது மூணும் தப்பிச்சிருச்சு. ஆனா இதெல்லாம் அடிச்ச பிறகு திருப்பி முளைச்சி வருது அது.
மழை தூருது, வாங்க போ. மழை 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 வந்துருச்சு.
ஆஹா, மழை வந்து விட்டது, மழை வந்துருச்சுடா.
இங்க பாருங்க, குட்டி குட்டியா இந்த பெரிய ரோஜா செடியை வெட்டியாச்சு. இந்த அந்த இடத்துல இருக்குது, நல்லா பெரிய பூ பூக்கும். அது கட் பண்ணி ஃபுல்லா அங்கங்க வச்சிருக்கிறாங்க பாருங்க. எது வளருதுன்னு தெரியல, மழைக்கு வந்துடும். மழை தூருது, நல்லா பெருசா வந்துச்சு. வாங்க போலாம். ஆஹா, மழை தூரிச்சின்னு பாதியிலே ஓடி வந்துட்டோம். அப்போ சொன்னல மரம் ஒன்று கிளை முறிய போகுதுன்னு, பாருங்க முறிஞ்சு கீழே விழுந்துச்சு. அவ்வளோ வெயிட்டு, அதில் அவ்வளோ பழம் இருந்துச்சு.
வருஷம் வருஷம் உடஞ்சி விழுவுது.
இன்னொரு கிளை மேலே முறிஞ்சு இருக்குது, அது எப்போ விழ போகுதுன்னு தெரில. இந்த பக்கம் இது வந்து என்னைக்கு முறிஞ்சதுன்னு தெரில, தொங்கிட்டு இருந்து.
இல்ல இப்பதான் முறிஞ்சிருக்கு. முறியிற சத்தம் கேட்டுச்சு எனக்கு.
இந்த கிளைய எடுத்து பார்ப்போம்.
இப்பதான் முறிஞ்சிருக்கு.
இங்க பாருங்க, வெயிட் பழம் அவ்வளவு தொங்கு காய்ச்சி இருக்குது.
இப்பதான் முறிஞ்சிருக்கு.
அப்பா இங்க மரத்தடியில நிக்க கூடாது, வாங்க வாங்க ஓடிங்க.
ஆமா.
காத்து பயங்கரமா இருக்கு. நம்ம தலை மேலேயே விழுந்தாலும் விழும் இது. எந்த மரம் இங்க பாருங்க, நம்ம போட்ட விதெல்லாம் முளைச்சிருக்குது. கங்குன்னு ஒரு கீரை
தலைகீழ காட்டுற
தலைக்கீழையா இருக்குது. இங்க பாருங்க, இதோட தண்டு வந்து இந்த நம்ம ஸ்ட்ரா மாதிரி இருக்கும் வாட்டர்.
டியூப் மாதிரி இருக்கு. ஸ்ட்ரா
கீரை வந்து நல்லா எதுக்கு தெரியுமா போடுவாங்க, சிக்கனு பீஃபு எல்லாம் பொரிச்சு எண்ணெயில இந்த கீரையை கூட போட்டு செய்வாங்க.
சிக்கன்
வெட்டாம முழுசு முழுசா போட்டு செய்வாங்க. அந்த கீரை தான் இது கங்கூன்.
நல்லா டேஸ்டா இருக்கும்.
நல்லா முளைச்சி இருக்குது பாருங்க இங்கெல்லாம். அடுத்து இங்க போட்டோம் இந்த கீரை,
இது எதுவும் போடல, கங்குனு தான் வச்சிருக்கேன். எம்டியா வச்சிருக்கோம், எம்டியா வச்சிருக்கோம் இடத்த.
ஆனா குட்டி குட்டியா வளருது.
இதுல போட்டது வந்து பசலி கீரை தான். பசலி இப்பதான் வருது, ஒன்று ரெண்டு வருது. ஒரு 3-4 செடி, இன்னும் 4 செடி வந்திருக்கு.
பசலி கொஞ்சம் பெரிய இலையா வருது இல்ல, இதோ இருக்குது, இங்கெல்லாம் வருது.
4 இந்த இங்கேயே வந்திருக்கு பசலி. இந்தா இந்த இங்கேயே வந்திருக்கு.
கொஞ்சம் கொத்தமல்லி போட்டோம், அதுவும் வரல.
கொத்தமல்லியும் வரல.
ஏன் லேட் ஆகுதுன்னு தெரியல.
இந்த கொத்தமல்லி வரல,
ஆனா இப்படி ஒரு காத்து அடிக்குது, காத்துக்கு பயமா இருக்குது வெளியே வர்றதுக்கு. மரங்கள்லாம் ஆடி கிளையெல்லாம் முறியுது. ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் போட்டது பாருங்க, நல்லா இருக்குது.
நல்லா வந்துச்சு. ஆமா,
மற்ற பாத்தி எல்லாம் ரெடியா இருக்குது. நம்ம வீட்டு தோட்டத்துல போட்ட பாத்தி எல்லாம் இப்ப வந்து எந்தெந்த காய்கறி போடுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிற விதைய வச்சு முதல்ல போட்டுருந்தோம் நம்ம. இப்போதைக்கு வெண்டைக்காய் போட்டிருக்கிறாங்கல்ல அங்க மேல, அதுக்கப்புறம் அந்த சாலட் லீஃப் அது போட்டிருக்குது.
வெண்டைக்காய் மேலே போட்டிருக்கு, சாலட் லீஃப் போட்டிருக்கு, கங்குன் போட்டிருக்கு, பசலைக்கீரை,
கீரைலாம் போட்டு முடிஞ்சுது. மிளகாய் இங்க கொஞ்சம் இருக்குது, பார்ப்போம் அந்த சைடு என்னெல்லாம் போடலாம். அந்த வெத்தலை கொடியெல்லாம் நல்லா கட்டிட்டு மற்ற இதுக்கு பூசணிக்காய் போடணும்.
பூசணிக்காய், சொரக்காய், சொரக்காய் இல்லை பூசணிக்காய் இல்லை, பொடலங்காய்,
சொரக்காய் விதை, சொரக்கால புடலங்காய் அதெல்லாம் போடணும், அந்த பக்கம் போடணும். மழை வந்துதான் காத்தும் மழையும் வந்து எல்லாத்தையும் கெடுக்குது. குச்சி கூட ரெடி பண்ணிட்டோம், அங்க இருக்குது பாருங்க, குச்சி ரெடியா இருக்குது. நம்ம பந்தல் போட குச்சி ரெடி.
இந்த பந்தல் போடுறது.
தோட்டத்துல கொஞ்சம் கவ்வாத்து வெட்டி விட்டோம் லெமன் செடிய. ஒரே ஒரு பழம் பழுத்து இருக்குது, ஒண்ணு காய் இருக்குது பக்கத்துல.
பின்னாடி ஒரு பழம் இருக்கு, நீட்டு பழம் ரெண்டு இருக்கு.
நல்லா பெரிய பெருசு இருந்துச்சு.
பாருங்களேன், வெட்டி விட்டோம்.
இந்த பின்னாடி பழம் இருக்கு பாரு.
இங்கேயும் இருக்கு, இதா இருக்குது, பெருசு பெருசு இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா மஞ்சளா இருக்குது. ஏன்னா இது என்ன ஆச்சுன்னா பெருசா படர்ந்து வளருது அப்படியே, அதனாலதான் வெட்டி விட்டுது.
பறிக்கிறியா அதை?
பறிக்கலாமா? நடுவுல அந்த பக்கம் போகணும் போல. முள்ளு இருக்கு.
இல்லை நான் பறிக்கிட்டேன், உனக்கு வர முடியுமா?
உங்களுக்கு எட்டமா?
நான் வா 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 அப்படி வா.
இங்க பாருங்க, நல்லா மஞ்சள் கலர்ல இருக்குது. நாங்க கொண்டு போய் கொடுத்தோம் கொழும்புக்கு போகும்போது லெமன்லாம். நாங்க ஊருக்கு போயிட்டு வந்தோம்னு சோகமா இருக்குதாமா. ராக்ஸி பாருங்க கொஞ்சுது. 3 நாள் நாங்க இங்க இல்லல்ல, ஓடி வருது. நாங்க வந்தோடனே night. Roxy good girl Roxy பாத்தியா?
ராக்ஸி ஆச்சி ஆயிடுச்சுல. ராக்ஸி இப்போ 9 10 வயசு ஆக போகுது.
ஆமா
இந்த கிறிஸ்துமஸ் வந்துச்சுன்னா 10 வயசு ராக்ஸிக்கு.
பாவம் ராக்ஸி, இன்னும் எத்தனை 3 வருஷம் தான் கேரண்டி. ஆனா நாங்க நல்லா பாத்துக்கிறோம், இன்னும் கூட இருக்கலாம், நல்லா தான் இருக்குது ராக்ஸி. அந்த ரோஜா செடியில எவ்வளோ பூத்து இருக்குது. ரோஜா பூ ரொம்ப அழகான கலர் எல்லாமே. இங்க பாருங்க, நிறைய பூ இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே அழகான கலர். இது ரொம்ப அழகான கலர். அவ்வளோ பூ பூத்து இருக்குது. ஒரு செடியில அவ்வளோ பூ பூத்து இருக்குது. இந்த ராஸ்பெரி செடி பாருங்க, நல்லா பெருசாக படர்ந்து வளர்ந்துருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பழம் காய் இருக்குது கொத்து கொத்தா. மல்லா தான் அறுவடை செய்ய போகிறான்.
இன்னும் பாட்டி கையில் இருக்கு பாருங்க.
எடுத்து இதோ இங்கே ஒன்று இருக்கு பாரு மல்லா.
இந்தா பாருங்க, இங்கே ஒன்று இருக்கு. இங்கே அந்த அங்கே ஒரு குப்பு இருக்கு அப்படி.
இது தூக்கி பார்ப்போம். ஒரு கொத்துப்பா அதுக்கு அடியில். ஆனால் முள்ளு தான் தாங்க முடியாது.
இலையிலெல்லாம் இது இருக்கு.
இதுக்கு உள்ளெல்லாம் போய் எடுத்தா நிறைய பழம் வரும்.
இங்க பாருங்க.
அந்த இலைய கொஞ்சம் தள்ளிட்டே எடு.
இப்ப மேல பாரு, எப்படி வந்திருக்கு பாரு மேல.
பாட்டி இந்தாங்க. எல்லாம் இது காய் பழுக்கலை இன்னும்.
இல்லைப்பா, அந்த கலர் வந்துச்சு பாரு, கருப்பு கலர். அது பாரு, உள்ள பாரு, பெருசு ஒன்று இருக்கு.
இல்லை இல்லை, அதான் குத்துது
ஐயா என்ன
குத்துது.
கோழி கொத்தி தின்றுக்குது.
இருப்பா இருப்பா. ம் பெருசு எடுத்தியா?
ஆமாம்.
இது அங்கே ஒன்று இருக்கு.
அதானே வேற இருக்கா?
இரு இருக்கும் பார்ப்போம். இதா இங்கே பாரு பெருசு.
ஐயா ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கு.
ஐயோ ஆமா, இதோ இங்கே ஒன்று இருக்குமல்ல.
நாளைக்கு ஜூஸ் போட்டு காட்டுறியா?
இதா ரெண்டு பழம். ஆஹா,
மூணு இருக்கு.
இதை பாரு, கீழே இருக்கு பாரு, அதுக்கு கீழே,
கையில் காட்டு எடுக்கிறத. இன்னைக்கு நல்ல அறுவடை தான் இது.
அதுக்கு கீழே, அதுக்கும் கீழே இருக்கு பாரு, அதுக்கும் கீழே இருக்கு பாரு.
இதுக்கு இது இந்த
இன்னைக்கு மல்லா தான் அறுவடை செய்கிறான்.
இதான் இங்கே ஒன்று இருக்கு முக்காப்பழம்.
இங்கே பாருங்க.
ரோஸ்பெரி அங்கே ஒன்று இருக்கு. காட்டு பாப்போம், மொத்தத்தையும் காட்டு. ஐயா நல்ல பழம். ம்,
காலையில் இதே அளவு இருந்து எடுத்தேன்.
காலையில் ஒரு செட்டு, இப்போ ஒரு இதா
ஆமாம்,
இவன் டெய்லி காலையில் எடுக்கிறானே இவன்,
பாரு, இன்னும் இருக்கும் பாரு.
நான் காலையில் டெய்லி எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு போயிடுவேன் வேலைக்கு.
ம், இதோ இங்கே இங்கே மல்லா இங்கே வா, இங்கே பாரு பெருசு. இந்தா.
இது இந்த முள்ளுனால தான் இது
ம்,
குத்திருச்சு.
ஆ அங்கேயும் இருக்குப்பா, பின் பக்கம் அந்த பக்கம் வா, அங்கேயும் இருக்கு.
இந்த இங்கே ஒன்று இருக்கு.
ம் வா. ஆ கீழே இருக்கு பாரு, எத்தனை இருக்கு
இங்கே பாருங்க, தவளம் தோன்றிருக்கு. பாட்டி கவனம் முள்ளு.
பார்த்து. முள்ளு கவுந்துர புரியுங்க.
இது குத்துறதும் சும்மா குத்து இல்லை,
ம், அப்படியே விரல் கையிலெல்லாம் மாட்டிக்கும், இவ்வளோ
கொக்கி மாதிரி மாட்டோம்.
மாட்டிக்கிட்டு.
ஷார்ப்பான முள். இந்த பறவைங்க கோழி வேற கொஞ்சம் இதில் வந்து சாப்பிடுவாங்க நல்லா. இந்த கீழே ஒன்று விழுந்திருக்குது அந்த கிளையில பார்ப்போம். ம், அதான் அந்த பக்கம் அப்படியே ரவுண்டாக போய் பார்ப்போம்.
இங்கே இல்லை, எல்லாமே அப்படி சாஞ்சிருச்சு.
காற்றுக்கு அப்படியே தள்ளி போய்
எல்லாம் வந்துருச்சா?
இங்கே பாருங்க, ஒரு வாட்டி அடித்த காற்றுக்கு இந்த ஒரே சைடு தள்ளி போயிடுச்சு எல்லாம். ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்தா தெரியும் பழம் இருக்கா இல்லையான்னு. இப்படி ஒரு முள் செடியில் எவ்வளோ நல்ல ஒரு ருசியான பழம். முள்ளை பாருங்க, எப்படிப்பட்ட முள். இதில் மாட்டணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், கிழிச்சி எடுத்துரும் நம்மளை.
சரி, கிழிச்சு தான் அனுப்புவோம்.
இதெல்லாம் வேலிக்கு போடலாமா என்னன்னு தெரில. வேலி செடி மாதிரி போட்டால் யாரும் வர முடியாது, ஒரு மிருகம் கூட வராது. இல்லை மல்லா? இங்கே பாருங்க, மல்லா எவ்வளோ பழம் எடுத்திருக்கிறான்.
செடி பக்கத்துல
நல்லா இந்த செடி வந்து பெருசாகிடுச்சு, இவ்வளோ நல்ல பழம் கிடைச்சிருக்குது. ஆ சாப்பிடு, நல்லா பெரிய பழமாக சாப்பிடு. ஆ நல்லா ஜூஸியாக இருக்குல்ல, இது நல்லா டேஸ்ட்டு.
நல்லா ஜூஸியாக ஸ்வீட்டாக இருக்கு.
அந்த ரெட்டு வந்து கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் கேக்குக்கெலாம் டாப்பிங் மேலே வைக்கிறதுக்கு அந்த ரெட்டு அது வைக்கலாம்.
இது இது வந்து லைட்டாக
இது வந்து ஜூஸ்லாம் போடலாம் போல், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து புளிப்பும் இருக்குது, இனிப்பும் இருக்குது, ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்.
அந்த கலர் மாறினோன்னே தான் டேஸ்ட்டே வருது.
ம்.
சரி, ஓகே. பேஷன் ஃப்ரூட் பார், எவ்வளோ பழுத்து இருக்குது பாரு, எடுமா.
பேஷன் இருக்கு.
இதான் இங்கே ஒன்று, கீழே ஒன்று இருக்குது. இது எல்லாமே பழுத்துடுச்சு, ரெடி தான்.
ஷோ.
நல்லா காற்றடிக்குது நைட்லேருந்து. இப்படி அதிகமாக காற்றும் மழை தூறிட்டே இருக்கிறதுனால நல்லா குளிருது. முன்னாடி இருந்ததோட வித்தியாசம் நல்லா தெரியுது. சில்லுன்னு ஆயிடுச்சு அப்படியே எஸ்டேட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருட்டிட்டு இருக்குது. அடுத்தது நாங்கள் வந்து சண்டை கோழியை வந்து அடை வைக்க போகிறோம். அதுக்கு 11 முட்டை ரெடியாக இருக்குது. இதுவும் ஒரு இடத்துல உக்காந்துருச்சு நல்லா. இப்போது தேவிகா வந்து முட்டையை வந்து அதுக்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்தா அது அழகாக எடுத்து வச்சுக்கும். நம்ம அந்த முட்டையிலலாம் நம்பர் போட்டிருக்குறோம். மற்ற கோழி வந்து அதில் முட்டை போட்டாலும் புதுசாக நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சி எடுத்துக்கலாம்.
இல்ல இல்ல, கொத்தல, அது உள்ளுக்கு தள்ளிக்கும் எல்லாத்தையும்.
இப்படி தான் ஒவ்வொரு வாட்டியும் செய்வோம். இது நல்லா அடைப்படுத்திருக்குது. அந்த சவுண்டு ஒன்று வித்தியாசமாக கொடுக்குது பாருங்கள், அப்பயே தெரிஞ்சுக்கலாம். முட்டையெல்லாம் இழுத்து அழகாக உள்ளே வச்சுக்கும். இப்போது அந்த இடத்த விட்டு நகரவே நகராது.
விட்டுரு.
தலையை தடவி கொடுங்க தேவிகா, உட்காந்துக்கோ.
இல்லை, உக்காந்துருமா அது.
இந்த கோழி இப்போ ரொம்ப கோவமாக இருக்கும். யாராவது கையை உள்ளே போட்டால் ஒரே கொத்து கொத்தும், வலிக்கும். அதனால் அதுவே அந்த முட்டையை பாதுகாக்கும். மற்ற கோழியெல்லாம் பக்கத்து கூட்டில் போட்டோம், இல்லைன்னா அதுங்க டிஸ்டர்ப் பண்ணும் ரொம்ப. வந்து இதுக்குள்ளே எகிறி குதித்து அதுங்களும் கூட சேர்ந்து முட்டையை போட்டு இந்த அடைக்கோழியை டிஸ்டர்ப் பண்ணி இருக்கிற முட்டையெல்லாம் உடைக்க பார்க்கும். நமக்கு தான் வேஸ்ட் ஆகிடும் அப்புறம்.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். கோழியெல்லாம் உள்ளே போடுறாங்க கூட்டுக்குள்ளே, அது ரொம்ப ஆட்டம் காட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களால் பார்க்க முடியும். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.
ஐயோ.